ஆயிடுச்சு, சாரி. ஏதோ ஒன்று இங்கிலீஷில் வந்தது, டச் பண்ணேன், கட் ஆயிடுச்சு. என்ன செய்றீங்களா? ஓடிட்டீங்களா? இருக்கீங்களா? ஓடி ஓடி போயிட்டீங்களா? என்னாச்சு? இங்கிலீஷில் ஏதோ வந்தது, டச் பண்ணேன், லைவ் கட் ஆயிடுச்சு. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க சிஸ்டர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் நலமா? இரவு நீ சாப்பிட்டியா? அண்ணா நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? நான் சாப்பிட்டேண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? யாருமே யார் மேலே உள்ள கோவத்தில் போயிட்டீங்களா? இல்லை இல்லைப்பா, போகலப்பா. அது கை டச் ஆகி லைவ் கட் ஆயிடுச்சு. ஹாய், எப்படி இருக்கீங்க? இரவு என்ன சாப்பாடு சிஸ்டர்? இரவு வந்து தயிர் சாதம்ண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹாய் அக்கா, சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க? உங்களை நம்பி இருக்கிறவங்கள எப்படி ஏமாற்றிட்டு போயிட்டு? ஏமாத்தலப்பா, நான் ஏமாத்தலை. அதை டெலீட் பண்ண போனேன், அது டச்சே கை வெளியே வந்துச்சு. வெளியே வந்துடுச்சு, லைவ் கட் ஆயிடுச்சு. அதனால தான் கோவச்சிக்கினெல்லாம் போகல. என் வீட்டில் எல்லாம் நலம். நான் இன்னும் சாப்பிடவில்லை சிஸ்டர். ஏன் நான் இன்னும் சாப்பிடல? டைம் ஆகுது, சாப்பிட்லாம் இல்லைண்ணா? ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது இன்னும் சாப்பிடல?
முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிடுங்க. கொஞ்ச நேரம் தான் இன்றைக்கி பேசுவேன், உடம்பு சரியில்லை, ஒரு கொஞ்ச நேரம் பேசுவேன், சீக்கிரமாக லைவ் முடிச்சிடுவேன். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? என் வீட்டில் எப்படி இருக்குது சிஸ்டர்? உங்கள் வீடியோ சூப்பர். உங்கள் வீடியோவும் சூப்பர் அண்ணா. இன்ஸ்டாகிராம்லேயும் சூப்பர், யூடியூப்லேயும் சூப்பர், நல்லா இருக்குது. ரெண்டுமே பார்த்துட்டு தான் இருக்கேன் நான். ஏன்னா வேலை செஞ்சுட்டே கமெண்ட் பண்ண முடியல, அதுதான் ஒன்று. வீடியோலாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லா வீடியோவும் நான் மிஸ் பண்ணாத பார்த்துட்டு தான் இருக்கேன். எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுது, பார்த்துட்டு தான் இருக்கேன். எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய் ஹாய், சாப்பிட்டீங்களா? நைட்டில் தயிர் சாதம் சாப்பிடக்கூடாது சிஸ்டர். சரி சரி, நான் சாப்பிடல. இப்போ ஒரு 3 நாளாக தான் நான் சாப்பிட்டுன்னு இருக்கிறேன். உடம்பு சரியில்லை, அதனால் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்கள் என்ன ஊர்? நான் வேலூர். நீங்கள் என்ன ஊர்? ஹாய் ஹாய், என்னோட நண்பருக்கு பிறந்த நாள், அதான் பார்த்துட்டே. அப்படியா, சரி சரி. உங்கள் ஃப்ரெண்டுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்னேன்னு சொல்லிடுங்க. உங்கள் நண்பருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்லா சந்தோஷமாக ஜாலியாக இருக்க சொல்லுங்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். யூடியூப் சேனல் வச்சுட்டு இருக்கவங்க ஃபஸ்ட்டு வீடியோவில் ஒரு கமெண்ட் போடுங்க, நானும் கண்டிப்பாக பார்க்குறேன் உங்கள் வீடியோலாம். உடம்புக்கு என்ன சிஸ்டர்? டாக்டர் போய் முதல்ல பாருங்கள். பார்த்துட்டு தானே இருக்கேன், பார்த்துட்டு தான் இருக்கேன். எங்கள் அப்பா கூட அப்படி தான் இருக்குது. பார்க்கலாம் இன்னும் கொஞ்ச நாள். ஹாய், எப்படி இருக்கீங்க? என்ன ஆச்சு திடீர்னு இடையில? புரியலக்கா, என்ன புரியுற மாதிரி சொல்லு. ஒரு ஃபோன் கூட பண்ணுறதில்ல, இருக்கிறோமா இல்லையா அப்படின்னு கூட ஒரு ஃபோன் பண்ணுறதில்ல. எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா, ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நன்றி அன்பே, நன்றி நன்றி.
நன்றி அக்கா, போய் தூங்கு. சரி சரி, சீக்கிரமாக தூங்குறேன் இன்னைக்கு. நீ சீக்கிரமாக தூங்கு என்ன, காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணும்ல, ஏன்னா திட்டுவாங்க. ஆனால் கமெண்ட் மட்டும் பண்ண மாட்டேன்றீங்க, ரிப்ளை பண்ண மாட்டேன்றீங்க. இருட்டு நீங்கள் எல்லாம் பெரிய அண்ணா. அண்ணா அந்த மாதிரிலாம் இல்லைண்ணா, பெரிய ஆளெல்லாம் இல்லைண்ணா. தங்கச்சி நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. வேலை, அதனால தான் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. சரிங்களா? நான் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ரிப்ளை பண்ணுவேன் வர வீடியோ. அந்த மாதிரிலாம் இல்லைண்ணா, பெரிய ஆளெல்லாம் நான் என்ன பெரிய ஆள் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளாம் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. நம்மளுக்கெல்லாம் பெரிய ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நம்மலாம் சின்ன ஆள் தான். நம்மலாம் எப்படி ஒரு குட்டி உண்டு இடத்துல தான் இருப்போம். இன்னும் பெரிய இடம்லாம் நம்ம போகல. ட்ரை பண்ணலாம், விடாமுயற்சியை விடக்கூடாது. நான் இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஹாய் அக்கா. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய், எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? பாப்பா நல்லா இருக்காளா? வாணி எப்படி இருக்குது? சாப்பிட்டாளா? என்ன செய்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள் தம்பி. இங்கிலீஷில் இருக்குது, எனக்கு தெரில. ஹாய் ஹாய். இல்லை லைன் இல்லை, லைவில் திடீர்னு எனக்கு லைவ் காட்டலையா? என்னாச்சு தெரியலையாக்கா. அக்கா சொல்லுடா, சாப்பிட்டியா? வேலைக்கு போயிட்டு வந்துட்டியா? ஹாய். நீங்கள் தான் ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்கிறீங்க, அதுக்கு என்ன பதில் சொல்லவே இல்லை. அதுவா, நீங்கள் தான் அனுப்பிச்சிருந்தீங்களே வாட்ஸ்அப்பில். சும்மா என்ன செய்கிறது? அக்கா வேலூரா? வேலூரா என்னன்னு தெரியல, இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். போங்க, போய் தூங்குங்கள். தூங்குறோம் தூங்குறப்பா, எனக்கு கொஞ்ச நேரம் தூங்குறேன். என்ன ஆச்சு உடம்புக்கு? உடம்பு சரியில்லைக்கா, ஃபோன் பண்ணுங்க சொல்கிறேன்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சிஸ்டர். அப்படியா? சரி சரிண்ணா, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேண்ணா. என்ன என்னை கிண்டல் பண்ணுறீங்களா? எனக்கு கூட வருதுன்னு சொல்லிட்டு நீங்களும் அதே மாதிரி போட்டிருக்கீங்களா? தங்கச்சி போதும் லைவ், உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்க, போய் இருங்க. ஓகே, சரி சரி, நான் போகிறேன் போகிறேன். இன்னொரு கொஞ்ச நேரம்ண்ணா, ஒரு கால் மணி நேரமாக நான் பேசினேன் இல்லையா, ஒரு 15 நிமிஷமாக நான் பேசிட்டு போயிடுறேன். ஒரு வேளை அதிகமாகிடுச்சுன்னா நாளைக்கு லைவ் போடணும் போட மாட்டேனோ தெரில. அதுதான் இப்போயே கொஞ்ச நேரம் பேசிட்டு போயிடுறேன் உங்ககிட்ட. அம்மா உடம்பு நல்லா தான் போட முடியும். சரியாயிடும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், இங்கிலீஷ் தெரில. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் தான் போடுங்களா, எனக்கு ஒரு லைக் கூட போட தோணலையே உங்களுக்கு, சொல்லுங்கள். பாவமாக இல்லையா பார்த்தா? ஒரு லைக், ஒரே ஒரு லைக் கூட போட தோணலையா? சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன்டா, தயிர் சாதம் சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்ட அக்கா சொல்லுங்கள். ஸ்டேட்டஸ் எல்லாம் ஓகே தான், வாழ்க்கையோட அர்த்தமே அதுதான். நான் அனுப்புனது என் வைக்கல. இல்லைக்கா, அதே டெலீட் பண்ணிட்டேன். வச்சு மட்டும் என்ன ஆக போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல. அப்புறமா எதுக்கு அதுன்னு சொல்லிட்டு நான் டெலீட் பண்ணிட்டேன். லைவ் போட்டேன், ஒரு லைவ் போட்டுட்டேன், லைக் போட்டுட்டேன். ஒரு லட்சம் கொடுங்கம்மா. கண்டிப்பாக கொடுத்துடலாம் அண்ணி, கண்டிப்பாக கொடுத்துடலாம். எப்படி இருக்கீங்க? என்ன செய்கிறீங்க? அண்ணா வந்துட்டாங்களா வேலைக்கு போயிட்டு? என்ன செய்கிறீங்க? என்ன சாப்பிட்ட? சிக்கன் வறுவல் சொன்னேன், சிக்கன் தொக்கு சாப்பாடு. என்னை விட்டு சாப்பிட்டுலாம் உனக்கு வயிறு வலிக்கும். வேறு எங்கள் அண்ணாக்கிட்ட சொல்கிறேன். எனக்கு கொடுக்காதே சிக்கன், நீ மட்டும் சாப்பிடுவியா? ம், இருக்கட்டும் இருக்கட்டும். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். நான் ஒரு லைக் போட்டேன். அல்ல லைக் போட்டுட்டு போடுறது எப்படின்னு சொல்லி கொடுங்க, போடுவாங்க. லைக் போடுறது வந்து கை இப்படி இருக்கீங்க இல்லையா, அதில் டச் பண்ணிட்டா லைக். இப்போ தான் யாரோ ரெண்டாவது லைக் போட்டிருக்காங்க. பாவம் போனால் போ, பொழிச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது லைக் போட்டிருக்காங்க. ஏய், முருங்கைக்காய் போட்டு சிக்கன் குழம்பு இட்லி, புதுசு புதுசுன்னு மல்லிப்பூ, புசு புசுன்னு மல்லிப்பூ.
பொசு பொசுன்னு மல்லிப்பூ இட்லி சாப்பிட்டு தக்காளி ரசம் வருது. இறால் தொக்கு, நண்டு தொக்கு வேணாம். அம்மாவில் தான் உனக்கு நைட்டுக்கெல்லாம் வயிறு வலிக்கும், தெரிஞ்சுக்கோ. என்கிட்ட சொன்னீங்கன்னா நீ மட்டும் நல்லா முக்கு, எங்கள் அண்ணன் வாங்கிட்டு வந்து கொடுக்குறதே எனக்கு மட்டும் தராத, சரியா? காமாட்டில் மட்டும் போடு. சூப்பர். இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். முடியல, காலையிலேருந்து வேலை செய்கிறோமா, உக்காந்துட்டே இருக்கிறது, முதுகெல்லாம் வலிக்குது ரொம்ப நேரம். காலையிலேருந்து காலையில் 9 மணிக்கு 9:30 மணிக்கு போனோம்னாக்கா நைட்டு 8 மணி 8:30 மணி வரைக்கும் உக்காந்து இருக்குது. முதுகெல்லாம் ரொம்ப வலிக்குது, கொஞ்ச நேரம் உக்கார முடியல. அது இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். அது உங்கள் ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் 3 புள்ளி இருக்குல்ல, அதை டச் பண்ணால் சொல்லுங்க. நிறைய பேருக்கு அதோட உள்ள விளக்கம் தெரியவில்லை. நானே தெரியாமல் தான் இருந்தேன். அப்படியா, சரி சரிக்கா. என்ன சாப்பிட்ட? பசங்களாம் எப்படி இருக்காங்க? சூப்பர், நன்றி நன்றி. இன்னைக்கு வேறு லெவல் சமையல். வானா என்னை கடுப்பேத்ததே. நீ மட்டும் நல்லா செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுட்டு என்கிட்ட சொல்லிருக்கிறியா? இன்று சைவமா அசைவமா சொல்லுங்கள். நான் தயிர் சாதம் தான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் அண்ணி தான் சிக்கன் கிரேவி, இறால் தொக்கு, நண்டு தொக்கு எல்லாம் செஞ்சுருக்காங்க. நாத்தனாருக்கு கொடுக்கணும்னு தோணாது அண்ணிக்கெல்லாம், எந்த அன்னிக்கு தோணும்? நாத்தனாரெல்லாம் பாவம். வணக்கம் சகோதரி. வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம அண்ணனுக்கு பொறுப்பாக இருக்காங்க, அவங்க அண்ணனுக்கு சரி.
அண்ணாலாம் கரெக்டாக தான் இருக்கிறாங்க. அண்ணாவை மிரட்டினா அண்ணா என்ன பண்ணுவாங்க பாவம். எல்லாம் அண்ணிங்க செய்கிறது. அண்ணாவை மிரட்டி வைக்கிறது, நாத்தனார் கொடுக்குறது இல்லை, அண்ணா வாங்கி கொடுக்குறது அவங்களுக்கு செஞ்சு செஞ்சு சாப்பிட்றது, இப்படிலாம் நடக்குது. இல்லை அண்ணி, கோச்சிக்கெல்லாம் கோச்சிக்காத, சரியா? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். காலை Ashok Devi live video like பண்ணு. சரி சரி. தோசையும் கருவாடு குழம்பும். அப்படியா? சரி சரி. என்னது இது? இங்கிலீஷில் இருக்கு அண்ணி. கொஞ்சம் நேரத்தில் லைவ் கட்டியாச்சு. அப்படியா? சரி சரி. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு போக மாட்டோம். இல்லை போய் போய் தெரிஞ்சிடும். அப்படியா? சரி சரிக்கா. இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். நான் கொஞ்சமாக நான் கோச்சிக்க மாட்டேன் எப்போவுமே. சரி சரி. ம் ம் நீ நான் மட்டும் நல்லா சாப்பிடு. சிக்கன் குழம்பு, நண்டு தொக்கு, எறா தொக்கு நல்லா வச்சு சாப்பிடு. நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஊமை விழிகள், ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? அக்கா ஒரு முறை குடியாத்தம் வருகிறேன். சரி சரி, கண்டிப்பாக வாங்க. லைக் நன்றி நன்றிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். ஹாய். வணக்கம் சொல்லியிருக்கீங்க, சூப்பர் சொல்லியிருக்கீங்க, டன் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க?
உனக்கு தெலுங்கு மொழி தெரியுமா? తెలుసును తెలుసును. నేను తెలుగుదా మాట్లాడుతున్నాను ఇంట్లో అంతా. బయట పోతే తమిళ్ మాట్లాడుతున్నాను. మీరు యా ఊరు? టిఫిన్ అయిందా మీది? ఏం చేస్తారు? హాయ్ హాయ్. இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். நலம், நீங்கள் நலமா சிஸ்டர்? நானும் நல்லா இருக்கேன். எங்கேருந்து பேசுகிறீங்க? சாப்பிட்டீங்களா? சரி, குட் நைட். நாங்கள் தூங்க போகிறோம். நீங்கள் நேரத்தோடு தூங்குங்க. வேலைக்கு போக சீக்கிரம் போய் தூங்குங்க. சரி சரிக்கா, எனக்கு கொஞ்ச நேரம் முடிச்சுட்டு போய் தூங்குறேன். மதினி எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அக்கா எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நன்றி. நான் ஐயப்பன் சிஸ்டர். அப்படியா, சரி சரிப்பா. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். உனக்கு தெலுங்கு மொழி தெரியுமா? తెలుసును తెలుసును, తెలుగు తెలుసును. నేను తెలుగు தான் మాట్లాడేది. మీరు బాగుంటారా? యా ఊరు నుండి మాట్లాడతారు? இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் சொல்லுங்கள். ஹாய் அக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அவனா? யார் அது? ஹாய், தெலுங்கு பேசுகிறீங்க? ஆமாம் ஆமாம், தெலுங்கு தெரியும் எனக்கு. நான் தெலுங்கு தான் பேசுவேன். ஹாய் ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனது கிராம எனது கிராமம் விசாகப்பட்டினம். అవునా, విశాఖపట్నం నుండి మాట్లాడతారా మీరు? సరే సరేపా. టిఫిన్ అయిందా? బాగుండారా? ఏం చేస్తారు? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு மணி? எங்கள் வீட்டில் வந்து தயிர் சாதம். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். அத்தை என்ன சாப்பிட்டீங்க? நான் தயிர் சாதம் சாப்பிட்டேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஊருக்கெல்லாம் போயிட்டு ஜாலியாக இருந்தீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
ஹாய், எப்படி இருக்கீங்க? நன்றி நன்றி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு பார்க்கலாம். இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. நாளைக்கு 9:20க்கு லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். எல்லாருக்கும் குட் நைட். சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாங்கள் ஜாலியாக இருந்தோம். நான் வந்து தோசை சட்னி வைத்து சாப்பிட்டேன். அப்படியா, சரி சரி. இப்போது இரவு சாப்பிட்டாச்சா? ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். எல்லாருக்கும் இரவு வணக்கம், பாய். நாளைக்கு பார்க்கலாம். முடியல ரொம்ப, அதனால் நாளைக்கு பார்க்கலாம். முதுகெல்லாம் ரொம்ப வலிக்குது. பாய்.